எலும்புகள் உருவாகல, நரம்புகள் உருவாகல, தசைகள் உருவாகல, தரிசனம் உருவானதே. தாய் கருவிலே தரிசனம் உருவானதே. மீண்டும் ஒரு செய். எலும்புகள் உருவாகல, நரம்புகள் உருவாகல, தசைகள் உருவாகல, தரிசனம் உருவானதே. தாய் கருவிலே தரிசனம் உருவானதே. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்ல. நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்லை. மீண்டும் ஒரு செய். எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லு, சொல்ல வார்த்தையே இல்ல. நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்ல. அழியாமல் அணைத்து கொண்டே, கலையாமல் காத்து கொண்டே, குறைவின்றி பிறக்க செய்தே, பத்திரமாய் என்னை சுமந்தீரே. தாய் கருவிலே பத்திரமாய் என்னை சுமந்தீரே. அழியாமல் அணைத்து கொண்டே, கலையாமல் காத்து கொண்டே, குறைவின்றி பிறக்க செய்தீர், பத்திரமாய் என்னை சுமந்தீரே. தாய் கருவிலே பத்திரமாய் என்னை சுமந்தீரே. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்ல. நீங்க போதும் என் வேறு ஆசையே இல்ல.
வாழ்க்கை முழுவதும்
எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்ல. நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்ல, வேறு ஆசையே இல்ல, வேறு ஆசையே இல்ல. ஹல்லேலூயா. எலும்புகள் உருவாகல, நரம்புகள் உருவாகல, தசைகள் கூட உருவாகல. ஆனா உங்களுக்கு குறித்தான திட்டத்தை, தரிசனத்தை கர்த்தர் உருவாக்கி இருக்கிறார். அழியாமல் அணைத்து கொண்டார், கலையாமல் காத்து கொண்டார். என் மகளே, என் மகனே என்று அவர் உங்களை நேசிக்கிற தேவன். நீங்கள் தாயில் கருவில் இருக்கும் பொழுது பிசாசானவன் போராடினா, கலைச்சிடலாம், முடிச்சிடலாம், உங்கள் திட்டத்தை கருவிலே கலைக்கலாம் என்று நினைத்து கொண்டிருக்கிற நேரத்தில் உங்கள் கருவை அவர் கண்கள் கண்டு பாதுகாத்து சுகமாய் பலமாய் இந்த உங்களை பிறக்க செய்திருக்கிறார். என் தாய் உருவாக உருவாக முன்னாடியே என் கருவை ஆண்டவர் கண்டிருக்கிறார். தாயே இல்லைங்க, எப்படிங்க என்னுடைய கருவை கண்டிருப்பாரு? நினைச்சு பார்த்தீங்களா? அவர் தாங்க சர்வ வல்லமுள்ள தேவன். இந்த வான பூமியை கூட உருவாகிறதுக்கு முன்னாடியே ஆண்டவர் அவர் உங்களை தெரிந்திருக்கிறார். சொந்த ஜனமாக கர்த்தர் தெரிந்திருக்கிறார். பரிசுத்தமுள்ள ஜனமாக கர்த்தர் தெரிந்திருக்கிறார். அவர் சொந்த ரத்தத்தினால் நம்மளை மீட்டெடுத்திருக்கிறார். இதுதான் சத்தியம், இதுதான் உண்மை. இந்த உலகத்தில் எத்தனை பேர் ஊனமுற்றவர்களாக, எத்தனை பேர் பிறந்திருக்கிறாங்க இந்த உலகத்துல.
கை கால் ஊனமாக, மூளை வளர்ச்சி இல்லாமல், சூம்பின உறுப்பு உடையவர்களாக, கை விளங்காதபடி எத்தனை பேர் இந்த உலகத்தில் இருக்காங்க. அதனால் கர்த்தர் நம்மளுக்கு சுகமாய் கர்த்தர் கொடுத்திருக்கிறாரா அல்லவா? நல்ல ஒரு கை கால் கொடுத்திருக்கிறார் அல்லவா? நல்ல ஒரு குடும்பத்தை கொடுத்திருக்கிறார் அல்லவா? நல்ல ஒரு கணவனை கொடுத்திருக்கிறார் அல்லவா? நல்ல ஒரு வருமானத்தை தொழிலை கொடுத்திருக்கிறார் அல்லவா? ஆண்டவர் அப்பா உமக்கு நன்றி ஆண்டவரே. நன்றி சொல்லி பாருங்க. ஏசப்பா நன்றி ஆண்டவரே, என் குடும்பத்திற்காக நன்றி ஆண்டவரே, என் கணவனுக்காக நன்றி ஆண்டவரே, என் தொழிலுக்காக வியாபாரத்துக்காக நன்றி ஆண்டவரே.